Traders Point நண்பர்களுக்கு சிறப்பு வணக்கம். நம்ம டிஸ்கிளைமர் எடுத்துக்கிறோம். நம்ம செபி ரிஜிஸ்டர் அட்வைசர் அறிவோ கிடையாது. நம்ம இங்கே பேசக்கூடிய எல்லாமே தகவலாக மாத்திரமே பார்க்கப்பட வேண்டும். இது யாருக்கும் முதலீடு சம்பந்தமாகவோ பங்குகளை வாங்கவோ விற்கவோ நம்ம எந்த ஆலோசனையும் கொடுக்கப்படல. எல்லா தொழிலும் ரிஸ்க் இருக்கும். ரிஸ்க் புரிஞ்சுட்டு எச்சரிக்கையோட தொழில் செய்யும்போது எல்லாமே நல்லா இருக்கும். நம்ம ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க.
வணக்கம் நண்பர்களே, நம்ம ஆனுவலைஸ்டு அனாலிசிஸ் பார்த்துட்டு வரோம். அந்த வரிசையில் இப்போ நம்ம பார்க்கக்கூடியது Steel Strips Wheels ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு சப்சிக்வெண்ட் இயர்ஸுக்கு என்ன வாய்ப்பு இருக்குங்கிறதுக்கான ஒரு தேடுதல் முயற்சி. நம்ம இந்த ஸ்டாக்கை ஃபில்டர் பண்ணின மெத்தடாலஜி எப்படி அப்படின்னு சொன்னாக்க, பவுன்ஸ் பேக்குக்கு வாய்ப்பு இருக்கக்கூடிய ஸ்டாக்ஸை ஃபில்டர் பண்ணுவது அப்படி சம்மந்தமான ஒரு ஐடியா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வீடியோ போட்டிருந்தோம் இல்லைங்களா, அந்த பேராமீட்டரை வச்சு தான் நம்ம ஃபில்டர் பண்ணினோம். இப்போ நம்ம இந்த ஸ்டாக்கை பற்றின இன்ஃபர்மேஷன்ஸ் பார்ப்போம். இதை பற்றின ஒரு product overview, company overview நம்ம பார்த்துடலாம். இவங்களுடைய ப்ராடக்ட் இப்போ வந்து ரெண்டு ப்ராடக்ட் இருக்குது. ஸ்டீல் வீல்ஸ் இருக்குது, அலாய் வீல்ஸ் இருக்குது. இவங்க வந்து இன்டர்நேஷ்னல் லெவலுக்கு இவங்க வந்து ப்ராடக்டை கொண்டு போகிறாங்க அப்படிங்கிறத புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். எக்ஸ்போர்ட் இருக்குது அப்படிங்கிறத புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். தென் சப்சிக்வெண்ட்டாக இவங்க வந்து இப்போ வந்து ப்ராடக்ட் போர்ட்ஃபோலியோ டைவர்சிஃபிகேஷன் எடுக்கிறாங்க. அலுமினியம் சம்மந்தமான ப்ராடக்ட்டும் டைவர்சிஃபிகேஷன்ஸ்க்கு எடுக்கிறாங்க. இதில் நம்ம ரொம்ப முக்கியமாக பார்க்க வேண்டியது, இப்போ இவங்களுடைய கம்பெனி ஓவர் வியூவில் பார்த்தோம் அப்படின்னு சொன்னால், ஆப்ரேஷனல் வீல் கெப்பாசிட்டி வந்து இருபத்தி நாலு metric ton million million per year. Steel, அதில் ஸ்டீல் வீல் இருபதாவும் அலாய் வீல் மூணு புள்ளி ஆறாவும் இருக்குது. கெப்பாசிட்டி எக்ஸ்பேன்ஷன் ப்ரோக்ராம் போகுது. வீல் பிளான்ஸ் வந்து மொத்தம் அஞ்சு இருக்கு. Then strategic partnership in operations எக்ஸலன்ஸில் வந்து இவங்க ஸ்ட்ராட்டஜிக் பார்ட்னர்ஷிப் வச்சிருக்கிறாங்க. அது சம்மந்தமாக நம்ம பார்ப்போம். இப்போ இவங்களோட ஸ்ட்ராட்டஜிக் பார்ட்னர்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேர் வந்து எடுக்கிறாங்க. ஒன்று TATA ஸ்டீல், இன்னொன்று வந்து நிப்பான் ஸ்டீல். அவங்க வந்து ரெண்டு பேரும் வந்து பார்ட்னர்ஷிப் எடுக்கிறாங்க. TATA ஸ்டீலுக்கு வந்து ஏழு பர்சன்ட் வந்து கிட்டத்தட்ட ஒரு ஆறு புள்ளி ஒம்பது பர்சன்டோட ஷேர்ஸ் வந்து இந்த கம்பெனியில் இருக்குது. அதே மாதிரி அவங்களும் வந்து பார்த்தோம்னா five point four percent Nippon Steel அவங்களும் வந்து ஃபைவ் பாயிண்ட் ஃபோர் பர்சன்ட் இவங்க வைக்கிறாங்க அப்படிங்கிறத புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். தென் சப்சிக்வெண்ட் அனாலிசிஸ் இவங்களுடைய பெர்ஃபார்மன்சஸை நம்ம இங்கே ரெகுலராக பார்க்குற மாதிரி பார்ப்போம். ட்ரெண்ட்லைனை பொறுத்த வரைக்கும் இவங்க ஸ்ட்ராங் பெர்ஃபார்மர் அண்டர் ரேடாருங்கிற கிளாசிஃபிகேஷன்ஸ்குள்ள வராங்க. High financial strength, affordability in valuation, டெக்னிக்கலாக மூமெண்டம் நியூட்ரல்ல இருக்கு. அனாலிசிஸ் டு பிரைஸ் டார்கெட்டாக இரநூத்தி எண்பதுன்னு டார்கெட் அப்சைட் பண்ணியிருக்கிறாங்க. நம்ம இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணக்கூடிய தருணத்தில் நூற்றி எண்பத்தி ஆறு அப்படிங்கிற லெவலில் ட்ரேட் ஆகிக்கிட்டு இருக்கு. ஃபண்டமெண்டலாக high level of liquidity position maintain பண்ணுறாங்க. ஹை ரேட் ஆஃப் ரிட்டர்ன் எடுக்கிறாங்க. Dept to equity within the theoretical limit தான், கொஞ்சம் டாலரன்ஸில் இருக்கு. பிஇ அண்ட் பிபியை பொறுத்த வரைக்கும் சப்சிக்வெண்ட்டாக க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குங்கிறது நம்மளுடைய பார்வை. கன்சென்சஸ் ரெக்கமெண்டேஷன்ஸ்ல ஒரு அனாலிசிஸ் ரெக்கமெண்ட் பண்ணியிருக்கிறாங்க. அவங்களும் வந்து ஸ்ட்ராங் பை கொடுத்துருக்குறாங்க. டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோரில் இவங்களுடைய பெர்ஃபார்மன்சஸ் எப்படி இருக்குங்கிறத பார்ப்போம். பேலன்ஸ் ஷீட்டை பொறுத்த வரைக்கும் எயிட்டீன் பர்சன்ட் வந்து டோட்டல் அசெட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதே மாதிரி share holders fund twenty seven point one seven ஒரு பர்சன்ட் இருபத்தேழு புள்ளி ஒரு பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு.
ஆனுவல் ரிசல்ட்டை பொறுத்த வரைக்கும் நெட் ப்ராஃபிட் பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னாக்க நேரடியாக நெட் நெட் ப்ராஃபிட்டுக்கே நம்ம வந்தோம்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல நூற்றி தொண்ணூற்றி மூணு கோடி ரூபாய் இருந்தது. இப்போ வந்து அறுநூத்தி எழுபத்தி நாலு கோடி ரூபாய் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதே மாதிரி ரெவென்யூ பார்த்தோம்னா ஏழு புள்ளி எட்டு பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. இப்போ இபிஎஸ் பார்த்தோம்னா பன்னெண்டு புள்ளி நாற்பதுல இருந்து நாற்பத்தி மூணு அப்படின்னு சொல்லிட்டு ஒரே ஜம்பா அது வந்து கிட்டத்தட்ட ஒரு முப்பது ரூபா ஒரே ஜம்பா ஜம்ப் பண்ணி முடிச்சிருக்கு. கிட்டத்தட்ட மூணு மடங்கு, அப்ராக்சிமேட்டா ஒரு மூணு மடங்கு இன்க்ரீஸ் ஆயிருக்கு அப்படின்னு பார்க்கலாம். ஆமா, இருபத்தி நாலு முப்பத்தி ஆறு அப்படி போயிருச்சு. மூணு மடங்கு கிட்டக்க இன்க்ரீஸ் இன்க்ரீஸ் ஆயிருக்கு அப்படின்னு பார்க்கலாம். இப்போ நமக்கு இருக்கக்கூடிய சேலஞ்ச் என்ன அப்படின்னு சொன்னா நாற்பத்தி மூணு காட்டிலையுமே மேலே எடுத்து சஸ்டெயின் பண்ணணும் அப்பதான். ஆனா அவங்களுடைய இன்வெஸ்டர்ஸ் ரிலேஷன்ஸ் வந்து நம்ம படிக்கிறோம். அதுல பார்க்கும்போது பார்த்தோம் அப்படின்னு சொன்னாக்க அவங்களுக்கு வந்து ஃபியூச்சர்ல டிமாண்டை வந்து நல்லா எக்ஸ்பெக்ட் பண்றாங்க அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்குறாங்க. பார்ப்போம் நமக்கு எப்படி வருதுங்கிறத பார்க்கலாம். இவனோட ப்ராஃபிட் மார்ஜின்லாம் பார்த்தோம்னா பதினஞ்சு பர்சன்ட் வந்து நெட் ப்ராஃபிட் மார்ஜின் இருக்கு. இதெல்லாம் வந்து ஒரு நல்ல ரேட் தான். ஆனால் எபிட்டா ரேஞ்ச் வந்து பார்த்தோம்னா பத்து புள்ளி தொண்ணூத்தி மூணுன்னு இருக்கு. இது ஒரு மாடரேட் தான். ஸோ ப்ராஃபிட்டபிலிட்டி இவங்க மாடரேட்டாக தான் எடுக்கிறாங்க அப்படிங்கிறத புரிதலுக்குள்ள எடுத்துக்குவோம். எனிவே நமக்கு வந்து பார்த்தோம்னா இபிஎஸ் லெவல் அப்படியே நாற்பத்தி மூணு தாண்டி போகணும் அப்படிங்கிறது தான். இப்போ நமக்கு வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னா டிடிஎம் எவ்வளோ வந்திருக்கு, ரெவென்யூ டிடிஎம் வந்து பார்த்தோம்னா நாலாயிரத்தி இரநூத்தி எழுபதுன்னு வருது. இது போன தடவை காட்டிலும் ஆனுவலைஸ்டாக ஒரு நூறு கோடி ரூபா கம்மிங்கிறதையும் மனசுக்குள்ள வச்சுக்கிறோம். இப்போ கரண்ட் பெர்ஃபார்மன்சஸ் இவனுக்கு என்ன வந்திருக்கு அப்படின்னு பார்ப்போம். குவார்டர்லி ரிசல்ட் அக்சஸ் பண்றோம். தேர்ட் குவார்டருடைய ரிசல்ட் வந்திருக்கு. டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு கம்பேர் பண்ணும்போது நெட் ப்ராஃபிட் பத்தொன்பது புள்ளி ஏழு பர்சன்ட் கம்மியாயிருச்சு. அதே சமயத்துல ரெவென்யூவும் மூணு புள்ளி மூணு பர்சன்ட் கம்மியாயிருக்கு. இவன் இன்னமும் இயர் ஆன் இயர்ல கம்மியாக தான் போய்கிட்டு இருக்கிறான் அப்படின்னு சொன்னா டிமாண்ட் வந்து இப்போ வரைக்கும் இன்னும் பூஸ்டுக்கு எடுக்கலையோ அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். எனிவே மார்ச் மாசம் குவார்டருக்கு என்ன நடக்குதுங்கிறதையும் பார்ப்போம். இப்போ இவனோட கியூ டு கியூ நம்ம பார்க்கும்போது ரெவென்யூ வந்து ஒரு இருபது கோடி ரூபாய்க்கு கம்மியாயிருக்கு. அதே மாதிரி நெட் ப்ராஃபிட் பார்த்தோம் அப்படின்னு சொன்னா ஒரு கோடி ரூபாய் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அங்கேயும் அப்படித்தான் நெட் ப்ராஃபிட் இன்க்ரீஸ் ஆயிருது. ஆனா எபிட்டாவோ இல்லாட்டி ஆப்ரேட்டிங் ப்ராஃபிட்டோ அது பெருசா இன்க்ரீஸ் ஆக மாட்டேங்க, அப்படியே தான் இருக்கு. இப்போ இவனோட இபிஎஸ் லெவல் பத்து பைசா கூடி மூணு ரூபான்னு இருக்கு. இந்த இடத்துல நமக்கு என்ன அப்படின்னு சொன்னா பெரிய சேலஞ்ச் என்ன அப்படின்னா மார்ச் மாசத்துக்கு முப்பத்தி ரெண்டு ரூபா தொண்ணூறு பைசா எடுத்து வச்சிருந்தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மார்ச்சுக்கு. இப்ப அதுதான் எக்ஸிட் ஆக போகுது. இப்ப இவன் வந்து இதை மேக்கப் பண்ணல அப்படின்னு சொன்னாக்க கீழே வந்து இபிஎஸ் உடைய ட்ரெண்ட் டவுன் ட்ரெண்ட்ல வந்துடும். இபிஎஸ் ஓட டிடிஎம் ட்ரெண்ட் டவுன் ட்ரெண்ட் கூடியாந்துரும். அந்த டவுன் ட்ரெண்டுக்கு வர்றதும் பார்த்தோம் அப்படின்னு சொன்னா இவன் ரெண்டு மூணுன்னு இதே மாதிரி எடுத்துட்டு இருந்தான்னா ஒரு பன்னெண்டு அப்படிங்கிற இடத்துல வந்து நின்றுச்சுன்னா இருபது ரூபா கம்மியாகும் போது பெரிய லெவல்ல இது கரெக்ஷன் வரும். ஒருவேளை கரெக்ஷன் இப்பவே கூட அந்த லெவல் வரைக்கும் வந்திருக்காங்கிறதையும் நம்ம அசஸ் பண்ணணும். அந்த மாதிரியான ஒரு ரிஸ்க் இருக்கு. இவன் மார்ச் மாசம் எடுக்க போறானா இல்லையாங்கிறத தெரியல, நம்ம பண்ண முடியல. சரி, ஏதாவது பேட்டர்ன் இருக்கா அப்படின்னு பார்த்தோம்னா நமக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு மார்ச்சோ ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு மார்ச்சோட ரிசல்ட்டோ நமக்கு இங்கே கிடைக்கல. அதனால நமக்கு பேட்டர்னை ஐடென்டிஃபை பண்ண முடியலங்கிறது புரிதலுக்குள்ள வச்சுக்குவோம். ஸோ எனிவே நம்ம மார்ச் மாசம் ரிசல்ட் எப்படி வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்னு பார்ப்போம். இப்போ எப்படி வரப்போகுது, ஆக்சுவல் ரிசல்ட் எப்படி வரப்போகுதுன்னு பார்ப்போம். ஆனால் இன்வெஸ்டர்ஸ் ரிலேஷன்ஸ்ல கொஞ்சம் பாசிட்டிவாக கொடுத்துருந்தாங்க. நம்ம கொஞ்சம் வெயிட் பண்ணி பார்க்கலாம்.
இப்படிப்பட்ட இந்த சூழல்ல எம்எஃப் தன்னுடைய ஹோல்டிங்லேருந்து புள்ளி இருபத்தி ரெண்டு பர்சன்ட் குறைச்சி வச்சிருக்காங்க. எஃப்ஐஎஸ் தன்னோட ஹோல்டிங்லேருந்து புள்ளி இருபத்தெட்டு பர்சன்ட்டை இன்க்ரீஸ் பண்ணி வச்சிருக்காங்க. ஸோ இப்போ இந்த இபிஎஸ் தகவல்கள் எல்லாத்தையும் தூக்கி நம்மளோட எக்ஸல் ஃபார்மேட்டில் நம்ம போட்டோம். நம்மளோட எக்ஸல் ஃபார்மேட்டில் நம்ம கவனிக்க வேண்டியது புக் வேல்யூ தொண்ணூற்றி ஏழு புள்ளி அஞ்சு, ஃபேர் ப்ரைஸ் முந்நூற்றி ஒன்று, கரண்ட் ப்ரைஸ் வந்து பார்த்தோம்னா நூற்றி எண்பத்தி அஞ்சு ரேஞ்சில் இருக்குது. ஸோ இப்போ fair price current price range பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் புள்ளி அறுபத்தி ரெண்டு. இது ஒரு நல்ல அட்வான்டேஜ் தான். இன்னும் கொஞ்சம் இறங்குதான்னு பார்ப்போம். இப்போ இவனுடைய குமுலேட்டிவ் இபிஎஸ் எட்டு புள்ளி ஐம்பத்தெட்டு தான் இருக்கு. ஏன்னா போன வருஷம் நாற்பத்தி மூணு எடுத்திருந்தான். அப்போ நாற்பத்தி மூணு ஃபில் பண்ணணும்னா இன்னும் கிட்டத்தட்ட ஒரு முப்பத்தி ரெண்டு முப்பத்தி மூணாவது இந்த குவார்டர்ல எடுக்கணும். ஃபோர்த் குவார்டர்ல மாத்திரமே முப்பத்தி ரெண்டோ முப்பத்தி மூணோ எடுக்கணும். போன தடவை எடுத்திருக்கிறான், அதே மாதிரி இந்த தடவை எடுப்பானா அப்படிங்கிறது தான் நமக்கு பார்க்கணும். சிங்கிள் டிஜிட்டுக்குள்ள எல்லாமே ஓடியாந்துருக்கு. இப்போ இந்த குமுலேட்டிவ் இபிஎஸோட ஆவரேஜ் பார்க்கும்போது ரெண்டு புள்ளி எண்பத்தி ஆறுன்னு வருது. இபிஎஸோட டிடிஎம் நாற்பத்தி ஒன்று புள்ளி எட்டுன்னு இருக்கு. அதோட ஆவரேஜ் பத்து புள்ளி முப்பத்தி ஏழு. ஸோ இப்போ ஆவரேஜ் வந்து பார்த்தோம்னா ரெண்டு புள்ளி எண்பத்தி ஆறுலேருந்து பத்து புள்ளி முப்பத்தி ஏழுன்னு அது ஒரு பெரிய டிஃபரன்ஸ்ல இருக்கு. எக்ஸிட் ஆக போகிறது முப்பத்தி ரெண்டு புள்ளி ஒம்பது, அதை எடுப்பானா அப்படிங்கிறது தான் த்ரெட்டு. இப்போ நமக்கு ஆவரேஜ் வந்து இதை காட்டிலும் கம்மியாக இருக்கிறதுனால எதை இதை வந்து எக்ஸிட் ஆக போகிறத காட்டிலும் கம்மியாக இருக்கும் ஒன்று. அதுக்கப்புறம் வந்து பார்த்தோம்னா ப்ரீவியஸ் குவார்டர் இதை காட்டிலும் நல்லா கூடவே இருக்கு. குவார்டர்லிங்கிறத காட்டிலும் டிடிஎம்னு வரும்போது அது கீழே வந்து ரொம்ப கம்மியாக இருக்கிறதுனால முதல்ல கரெக்ஷன் லீடு எடுத்துட்டு ஆக்சுவல் ரிசல்ட்டை ஒட்டி பாசிட்டிவாக இந்த மாதிரி முப்பத்தி ரெண்டு முப்பத்தி மூணு எடுக்க வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொன்னால் இவன் மேலே போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். இன்வெஸ்டர்ஸ் ரிலேஷன்ஸ் பார்த்தேன், அவங்களுக்கு ஸ்கோப் இருக்கு. இந்த வருஷம் இப்படியெல்லாம் ஸ்கோப் இருக்கா அப்படிங்கிற மாதிரிலாம் நான் எதுவும் பார்க்கல. பட் வந்து ஃபியூச்சரில் நல்ல ஸ்கோப் இருக்குது அப்படிங்கிறத இவங்க சொல்லியிருக்காங்க. நான் சொல்றது லாங் டேர்முக்கு. இப்போ இந்த ஆஸ்பெக்ட்ல பார்த்தோம் அப்படின்னு சொன்னாக்க நெக்ஸ்ட் குவார்டருக்கு ஆவரேஜ் எஸ்டிமேஷனே எடுத்தா இதோட டிடிஎம் பத்தொம்போது அப்படிங்கிற லெவலுக்கு இறங்கும். ஆக்சுவல் ரிசல்ட் எவ்வளோ வருதோ அதுக்கு ஏற்ற மாதிரி மேலேயோ கீழேயோ கூடவோ குறையவோ இருக்கும். அந்த மாதிரியான சுச்சுவேஷன் வந்துச்சுன்னா இதோடைய ப்ரைஸ் ரேஞ்ச் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். இவன் புள்ளிஷ் ட்ரெண்ட்ல இருந்தான்னா இவனுடைய ப்ரைஸ் ரேஞ்சு முந்நூற்றி எண்பத்தி ஏழுல இருந்து ஐநூற்றி அஞ்சுன்னு இருக்கும். இவன் ஆனால் பெரிஷ் ட்ரெண்ட்ல தான் இருக்கிறான். பெரிஷ் ட்ரெண்ட்ல இருக்கிறான்னாக்க இவனுடைய ப்ரைஸ் ரேஞ்சு இரநூத்தி பதினஞ்சுலேருந்து நூற்றி முப்பத்தி அஞ்சு அப்படிங்கிற லெவலை நம்ம வந்து மார்க் பண்ணிக்கிறோம். எனவே எப்படி போனாலும் நமக்கு எக்ஸ்போனன்ஷியல் நம்ம கிடைச்சிருக்கக்கூடிய ப்ரைஸ் ரேஞ்சை நம்ம சார்ட்ல மார்க் பண்ணிட்டோம். நான் கீழே இருந்தே பார்த்துட்டு போறேன். எஸ் த்ரீ எழுபத்தி எட்டுலேருந்து நூற்றி முப்பது, எஸ் டூ நூற்றி நாற்பத்தி ஆறுலேருந்து இரநூத்தி இருபத்தி மூணு, எஸ் ஒன் இரநூத்தி நாற்பத்தி ஆறுலேருந்து முந்நூற்றி ஐம்பத்தி மூணு. எஸ் ஒன்னை உடைச்சான்னா பிரேக் பாயிண்ட் ஜோன் முந்நூற்றி எண்பத்தி நாலுலேருந்து ஐநூற்றி இருபத்தி நாலு, அதோட மிட் பாயிண்ட் நானூற்றி ஐம்பத்தி நாலு. அதுவும் தாண்டி மேலே போகிறோம் அப்படின்னு சொன்னால் ஆர் ஒன் ஜோன் ஐநூற்றி அறுபத்தி அஞ்சுலேருந்து எழுநூற்றி நாற்பத்தி அஞ்சு, அதோட மிட் பாயிண்ட் ரேஞ்சு.
அறுநூத்தி ஐம்பத்தி நாலு. இப்போ இவனுடைய பிஹேவியர் என்னவா இருக்கு? மிட் பாயிண்ட்டை உடைக்கிறான். மிட் பாயிண்ட்டை உடைச்சு இன்னொரு மிட் பாயிண்ட் வரைக்கும் போறான். அந்த ஜோனோட மிட் பாயிண்ட் வரைக்கும் போயிட்டு திருப்பி அந்த ஜோனோட லோல கரெக்ஷன் எடுத்துட்டு அடுத்தது பார்த்தீங்கன்னா எஸ் டூ மிட் பாயிண்ட் வரைக்கும் போயிட்டு எஸ் டூ லோல கரெக்ஷன் எடுத்துட்டு திருப்பி எஸ் ஒன் மிட் பாயிண்ட் வரைக்கும் போயிட்டு இப்போ எஸ் டூ மிட் பாயிண்ட்ல இவன் வந்து ஒரு சைட்வேஸ் பண்ணியிருக்கிறான். கீழே இறங்க போறானா மேலே ஏற போறானான்னு பார்க்கணும். ஏன்னா ரிசல்ட் கொஞ்சம் கம்மியாக வந்துச்சு அப்படின்னு சொன்னா கொஞ்சம் கீழே அட்ஜஸ்ட் ஆனாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. சப்போஸ் அது இதே பேட்டர்ன் ஃபாலோ ஆகுது அப்படின்னு சொன்னா இவன் சப்போர்ட் எடுத்துட்டு இவன் மேலே ஏறுறதுங்கிறது பிபியோட மிட் பாயிண்ட் வரைக்கும் கூட ஏறலாம். பிபியோட மிட் பாயிண்ட்டுங்கிறது நானூத்தி ஐம்பத்தி நாலு வருது. பிபியோட ஜோன் முன்னூத்தி எண்பத்தி நாலுல இருந்து ஐநூத்தி இருபத்தி நாலு, அதோட மிட் பாயிண்ட்டுங்கிறது நானூத்தி ஐம்பத்தி நாலு. தென் சப்சிக்வெண்டா இன்னமும் புல்லிஷ்ல நான் ஏறிக்கிட்டே இருப்பேன் அப்படின்னு சொன்னா ஆர் ஒன் ஆர் ஒன்னோட ஜோன் ஐநூத்தி அறுபத்தி அஞ்சுல இருந்து எழுநூத்தி நாற்பத்தஞ்சு, அதோட மிட் பாயிண்ட் அறுநூத்தி ஐம்பத்தி நாலு. தகவல் பயனுள்ளதா இருக்கும் நம்புறேன். தகவல் பயனுள்ளதா இருந்ததுன்னா சங்கருக்கு ரொம்ப சந்தோஷம். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. நன்றி நண்பர்களே.